என் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கேன். ஒரு ரெண்டு மாதம் தான் நான் வந்தேன் அன்பரின் பாதத்தில். அப்போ வந்து ரெண்டு மாதம் வந்தேன். மூணாவது மாதம் என்ன பண்ணேன், நான் எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் தான் ரட்சிக்கப்பட்டேன். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஹிந்து. நான் ரட்சிக்கப்பட்டு ரெண்டு மாதம் இங்கே வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்புறம் நான் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன். நான் ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். கடந்த ஜூலை எட்டு அன்றைக்கி சேலரி கொடுத்துட்டு இனிமேல் நீங்கள் வர தேவையில்லை, ஆஃபீஸ் வந்து ரன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்னோடய கமிட்மெண்ட் வந்து நிறைய, எங்கள் வீட்டில் எல்லாமே நான் தான், லோன் இருக்குது, நிறைய இருக்குது, சடனாக நீங்கள் வர வர தேவையில்லைன்னு சேலரி கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், ஜூலை இருபத்தி ரெண்டு ஐயா வந்து விண்ணப்பத்தை கேட்பவரேன்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலில் பேசினார். அப்போ நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு வேலை நிறுத்திட்டாங்க ஐயா அப்படின்ட்டு. அப்போ ஐயா சொல்லியிருந்தாங்க, அந்த அந்த வீடியோவில் பேசியிருந்தாங்க, உனக்கு வேலை கிடச்சிடுமா நித்யா, உனக்கு வேலை ரெடியாக இருக்குது, நீ இருந்த வேலையில் உனக்கு சேலரி அதிகமாக கிடைக்கும், நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ப்ரேயர் பண்ணேன். ஜூலை போச்சு, அஞ்சு ஆறு ஆஃபீஸ்க்கு போனேன். அங்கே எனக்கு செட் ஆகலை. கடைசியாக நான் அழுதேன் வீட்டில். தீர்க்கதரிசிகளின் நாவு ஒரு நாளும் பொய் சொல்லாது. ஐயோ அதுவும் ஐயா சொல்லிட்டாரு, அது கண்டிப்பாக நடக்கும், எவ்வளோ சாட்சி நான் கேட்குறோமோ, எனக்கு கிடைக்கணும் வேலைன்னு அழுதேன். என் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரே பில்டிங்கு, பக்கத்து ஆஃபீஸ்லேருந்தே நான் எந்த டேட் அன்றைக்கி எட்டாம் தேதி ஜூலை எட்டு அங்கே அழுதேன். பக்கத்துலேயே ஆகஸ்ட் எட்டாம் தேதி அதே நாளில் எனக்கு வேலை கிடச்சிது. அது உள்ள எல்லாருமே கிறிஸ்டின்ஸு. இன்னொரு என்னென்னா, அவங்க என்னை கேட்குறாங்க, இங்கே யாருக்கு வேக்கண்ட் இல்லையா, உங்களுக்கு நான் என்ன வேலை கொடுக்குதுன்னு தெரில, சார் எப்படி உங்களை அப்பாயிண்ட் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. மற்றவங்களோட வேலையை எனக்கு பிரித்து எனக்காக ஒரு இடத்த ஏற்படுத்தி கர்த்தர் கர்த்தருடைய பரிசுத்த சோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன். நான் ப்ளஸ் டூ படிக்கும் போது எழுத எக்ஸாம் எல்லாமே கம்மியாக தான் மார்க் எடுப்பேன். பப்ளிக் எக்ஸாம் வரும்போது ஜெபகோபுரத்துக்கு கால் பண்ணியிருந்தோம். எனக்காண்டி ஜெபிச்சாங்க. நான் இப்போ ஐநூற்றி இருபத்தி மூணு மார்க் எடுத்திருக்கேன். கிருபை செய்த ஏசப்பாக்கும் நன்றி, எனக்காக ஜெபிச்ச சிஸ்டருக்கும் நன்றி, ஸ்டீபன் அப்பாக்கும் நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த உலகத்திலே உங்களுக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, கடன் பாரங்கள் உண்டு, வியாதிகள் உண்டு. ஆனாலும் அவை எல்லாவற்றையும் ஒரே ஒரு வார்த்தை அனுப்பி மாற்றி போடுகிற இயேசு நம் அருகாமையில் உண்டு. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பரலோகம் திட்டம் வைத்திருக்கிறது. தேவ சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த மங்கள வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும்,
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடி வந்திருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு பிறகு ஒரு நன்மையும் குறைவுபடாதாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை தேடி வந்து நன்மையான காரியங்களை பெற்றுக்கொண்ட சிலரை குறித்து நாம் வாசிக்க போகிறோம். அதுக்கு முன்னால சவுலுன்னு ஒரு மனுஷன் இருந்தான். காணாமல் போன கழுதையை தேடி வந்தான். ஆண்டவருடைய ஊழியக்காரனை சந்திக்கும்படி ஆண்டவர் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். சூப் என்கிற பட்டணத்துக்கு வரும்போது அவன் கூட வந்த வேலைக்காரன் சொல்றான், கழுதையை தான் தேடி வந்தாங்க. அப்போ அவங்க தேடி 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 தங்க ஊரை விட்டு அடுத்த ஊரில் சூப் என்கிற பட்டணத்திற்கு வந்துட்டாங்க. சவுலுடைய வேலைக்காரன் சொல்லுகிறான், எப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம், இந்த பட்டணத்தில் ஒரு தேவ மனுஷன் இருக்க, அவர் தீர்க்கதரிசி இருக்கிறார், அவருடைய பேர் சாமுவேல், அவர் சொல்லுகிறது தப்பாம நடக்குதுப்பா. இவ்வளவு தூரம் வந்தோம், அந்த தேவ மனுஷனை போய் பார்த்துட்டு போவோம். சில வேளைகளில் இந்த கழுதை எங்க முடங்கி கிடக்குது, எங்க பதுங்கி கிடக்குன்னு அவர் வெளிப்படுத்துவதற்கு ஏதுவா இருக்கும் என்று சொல்லி கழுதையை தேடி வந்த சவுலை கூட்டிட்டு இந்த வேலைக்காரன் இந்த தீர்க்கதரிசி இடத்துல வரும்பொழுது ஆண்டவர் என்ன பிளான் வச்சிருக்கிறார், இவனை ஒரு பெரிய ராஜாவாக அபிஷேகம் பண்ணி இவனுக்கு ராஜரீக மகத்துவத்தை கொடுத்து அனுப்பினேன்னு ஆண்டவர் பிளான் பண்ணி வச்சிருந்தார். கழுதையை தேடி வந்தவனுக்கு ஆண்டவர் கழுதையை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வெளிப்பாட்டையும் ஊழியக்காரன் மூலமாக கொடுத்து இவனை ராஜரீக தைல குப்பி அபிஷேகத்தை எடுத்து இவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அனுப்பிவிட்டார். அப்போ பாருங்க, ஆண்டவரை தேடி அவன் வரல, கழுதையை தேடி வந்தான். வந்த இடத்துல ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு வாய்ப்பு அவனுடைய வேலைக்காரன் மூலமாக கிடைக்கிறது. அப்பொழுது ஆண்டவரை தேடி தீர்க்கதரிசி இடத்திலே வருகிறான். ஆண்டவரை தேடி வந்த அந்த மனுஷனை ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அனுப்பினார். அல்லேலூயா.
சரி, ஆண்டவர் அவனை ராஜாவாக்கிட்டார். அப்போ அவன் எப்பமா ஆண்டவருக்கு முன்னால் நன்றி உள்ளவனாக இருக்கணும் இல்லை? சில குழப்பமான சூழ்நிலைகள் வரும் பொழுது அவன் ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்பதற்கு பதிலாக, தீர்க்கதரிசியிடத்திலே வந்து தேவனுடைய ஆலோசனையை கேட்பதற்கு பதிலாக, தீர்க்கதரிசியிடத்திலே வந்து தேவனுடைய ஆலோசனையை கேட்பதற்கு பதிலாக, தீர்க்கதரிசியுடைய ஆலோசனை அல்ல கேட்பதற்கு பதிலாக இவன் அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீகள்கிட்ட ஆலோசனை கேட்டு போனான். நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் அவனிடத்தில் இருந்த ராஜ்ய பாரத்தை பிடுங்கி போட்டார். அல்லேலூயா. அவன் ஆண்டவரை தேடுவதற்கு பதிலாக அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீகளை தேடி போனான். இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருந்த கொஞ்சம் நஞ்சம் நல்ல நன்மைகளும் கொஞ்சம் நஞ்சம் ஆசீர்வாதங்களும் இழந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? குறி கேட்க போறது, கிளி ஜோசியம் பார்க்க போகிறது, ஜாதகம் பார்க்க போகிறது, அது இதெல்லாம். இப்படிப்பட்ட இடங்களை போய் அந்த மனுஷர்களை நீங்கள் தேடி போனீங்கன்னா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதும் உங்களை விட்டு எடுக்கப்பட்டுவிடும். சில பார்த்தீங்கன்னா நல்ல தொழிலில் ஆண்டவர் வளர்த்து நல்ல ஆளாக்கி கொண்டு வருவாங்க. தொழிலில் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொழிலில் வளர்ந்து வருகிற நாட்களில் நிறைய மற்ற மார்க்கத்தில் இருக்கிறவர்கள், மதத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. அவரிடத்துல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாரிடத்திலும் சந்தோஷமாக நண்பர்களாக நல்ல உறவை வைத்து கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவருடைய காரியம் என்று வரும் பொழுது அவங்க ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் தேவையில்லாத இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள்கிட்ட பண்ணாங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சவுலுக்காக சாமுவேல் தீர்க்கதரிசிகிட்ட சொல்றாரு, யான் தான் இவனை ராஜாவாக்கினேனோ என்று என் இருதயம் விசனப்படுகிறது. எப்ப தெரியுமா சொன்னாரு? ஆண்டவரை தேடி வர வேண்டிய சூழ்நிலையில ஆண்டவரை தேடி வருவதற்கு பதிலாக குறை சொல்லுகிறவர்களை தேடி போனான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு பிறகு உங்களுடைய பிரச்சனைக்குரிய காரியங்கள் எதுவாயிருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவரை தேடி போய், ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கிறது, அப்படி ஒரு பிரச்சனையில சிக்கி இருக்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு ஆலோசனை கொடும். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட பிரச்சனைக்குரிய காரியத்திலே என்னை தேடி வந்திருக்கிறார்கள். அது வரும் பொழுதெல்லாம் நான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க மாட்டேன், நீங்க தேடி வந்திருக்கிற இயேசு உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் தன் ஆலோசனையினாலே விழுந்து போனானாம். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு ஆலோசனை கொடுத்தா விழுந்து போயிடுவான். ஆண்டவர் தான் ஒரு மனுஷன் மூலமாக உனக்கு நல்ல ஆலோசனை தர வேண்டும். அப்படி ஆலோசனை கேட்டு போன எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு ஒன்றுமில்லாத நிலைமையிலிருந்து ஆண்டவர் மறுபடியும் அவர்களை தூக்கி கோபுரத்தில் உட்கார வச்சிருக்கிறாரு. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. சரி, கர்த்தரை தேடி வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாதான். ஆண்டவரை தேடி வந்த சில மனுஷர்கள் எப்படி எப்படி அவங்கவுங்க பாணியில ஆண்டவரை தேடினாங்க. முதலாவது தாவீது என்கிற ஒரு மனுஷன் ஆண்டவரை எப்படி தேடினா, அவன் ஆண்டவரை தேடுவதற்கு என்ன வழிமுறையை வைத்திருந்தான்? வாசிக்கலாம். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று.
தேவனே, நீர் என்னுடைய தேவன்,
தேவனே நீர் என்னுடைய தேவன்,
அதிகாலமே உம்மை தேடுகிறேன்.
அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா
வறண்டதும் விடாய்த்த தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது.
உம்மேல் தாகமாயிருக்கிறது.
என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலை உம்மை தேடுகிறேன் என்று அதிகாலையிலே ஆண்டவரை தேடி தன்னுடைய வாழ்க்கையிலே பெரிய ராஜ மேன்மையை பெற்றுக்கொண்டான் இந்த தாவீது. தாவீது ஆண்டவரை பார்த்து எப்படி முறையிட்டான் தெரியுமா? ஆண்டவரே, நீர் என்னுடைய தேவன் என்று உரிமை பாராட்டுகிறான். அவன் வேதத்திலே பார்க்கும் பொழுது ஒரு காலத்தில் ஆண்டவர் ஆபிரகாமின் தேவனாயிருந்தார், அதன் பிறகு ஈசாக்கின் தேவனாயிருந்தார், அதன் பிறகு யாக்கோபின் தேவனாயிருந்தார். அதை அவன் வேதத்திலே பார்த்திருக்கிறான். தனக்கு முன்னாலே இருந்த முன்னோடிகளுக்குரிய தேவனை அவன் பார்த்திருக்கிறான். இப்ப அவன் என்ன சொல்லுகிறான்? தேவனே, நீர் என்னுடைய தேவன். ஒரு காலத்தில் நீர் ஆபிரகாமுக்கு தேவனாய் இருந்தீர், ஒரு காலத்தில் ஈசாக்குக்கு தேவனாய் இருந்தீர், ஒரு காலத்தில் யாக்கோபுக்கு தேவனாய் இருந்தீர், இன்றைக்கு என்னுடைய தேவனாயிருக்கிறீர். காலையில எழும்பி நீர் என்னுடைய தேவன் என்று ஆண்டவருக்கும் தனக்கும் இடையே உள்ள உறவை அவன் புதுப்பித்துக் கொள்கிறான். அதுக்கு மேல ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்யாம இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா ஆண்டவரே நீர் என்னுடைய தேவன், நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு மத்தியானம் அல்ல, சாயங்காலம் அல்ல, நைட் அல்ல, அதிகாலமே எழும்பி சொல்றானா அப்படின்னு அதுல ஒரு ரகசியம் இருக்கிறது. அதிகாலை என்று சொல்லுவது அந்த ஏர்லி மார்னிங் டைமை குறிக்கிறது மட்டுமல்ல, அந்த அதிகாலை அப்படின்றது முதலிடத்தை குறிக்கிறது. அவன் எழும்பின உடனே முதல் நிமிடம், முதல் செகண்ட், முதலிடத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிறான். அதுதான் அவனுடைய ரகசியம். ஆண்டவரை தேடும்போது முதலிடத்தை கொடுத்து ஆண்டவரை தேடுறான். அதுதான் அந்த அதிகாலை ஜெபம், அதிகாலையில் ஆண்டவரை தேடுகிற அனுபவம். என் அன்பு சகோதரனை சகோதரிய, வேதம் சொல்லுகிறது, அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்படின்னா சிலர் நினைக்கிறீங்க, ஏன் மத்தியானம் தேடினா ஆண்டவரை கண்டடைய முடியாதா? நைட்டு தேடினா கண்டடைய முடியாதா? நீ கண்டடைய முடியும். ஆனால் இந்த இடத்தில் ஆண்டவர் அதிகாலையிலே தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று என்ன அர்த்தத்தில் சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்துல முந்தின நாள் நைட்டு தூங்கி காலையில எழும்பின உடனே முதல் நிமிடத்தை எனக்கு கொடுத்துருன்னு சொல்ல, முதலிடம். நீங்க மத்தியானம் ஜெபிக்கணும், ஆண்டவர் அதை ஆசீர்வதிப்பார். நைட்டு ஜெபிக்கணும், ஆசீர்வதிப்பார். ஆனால் அதிகாலை ஜெபம் நீ ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து வாழுகிற பிள்ளை என்பதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும். முதலிடம், அதிகாலை அப்படின்றது முதல் ஸ்தானம், முதலிடம், முதல் நிமிடம், முதல் மணி நேரம், முதல் நொடிதான் அந்த அதிகாலை. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் அதிகாலை ஜெபத்திற்கு முற்றுப்புள்ளி வச்சு பல வருஷம் ஆகிப்போச்சு.
எழும்பி பெட்டில் உட்கார்ந்த உடனே அரை மணிக்கூர் நீங்கள் ஜெபம் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சே நிமிஷம்னாலும் ஆண்டவரே நீர் என்னுடைய தேவன், அதிகாலையிலே நான் உன்னை தேடுகிறேன். இந்த வசனத்தை எல்லாரும் இன்னைக்கு போகிறதுக்குள்ளால மனப்பாடம் பண்ணணும். வறண்டதும் விடாய்த்ததுமான இந்த உலகத்தில், தண்ணீரற்றதுமான இந்த உலகத்தில் என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சி ஆயிருக்கிறது, என் மாமிசமோ உம்மை தேடுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுசையும் காலையில் உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு, எல்லாமே உங்களை தான் தேடுதுன்னு அர்த்தம். ஆமீன். என்னுடைய ஆத்துமா மாத்திரமல்ல, என் ஆவி மாத்திரமல்ல, என் சரீரம் கூட உம்மையே வாஞ்சிக்கிறது என்று சொல்லுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்னுடைய முழு வாழ்க்கையும் உங்க கையில தான் இருக்குது. என்னுடைய லைஃப் உங்க கையில தான் இருக்கிறது. என் குடும்பம் உங்க கையில இருக்கிறது. உன் எதிர்காலம் உங்க கையில இருக்கிறது. அப்படின்னு ஆண்டவரிடத்துல காலையில ஆண்டவரை தேடி, அதனால என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் பெரிய ராஜாவானான். இன்றைக்கு ஒரு சாதாரண நிலைமையில நீ இந்த இடத்துல வந்திருக்கலாம். அதிகாலையிலே ஆண்டவரை தேடிப்பார், ஆண்டவரனை ராஜாக்கள் மத்தியில் உட்கார வைப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படும் பொழுது ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஆண்டவரே சுற்றி சுற்றி வருவாங்க. டெய்லி மூணு வாட்டி ஜெபம் பண்ணிடுவாங்க. டெய்லி ஆலயத்துக்கு போயிடுவாங்க. காலையில் சர்ச்சில் போயிட்டு ப்ரே பண்ணிட்டு தான் கடைக்கு போவாங்க, வியாபாரத்துக்கு போவாங்க, அப்படிலாம் இருப்பாங்க. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே ஆண்டவர் வளர்த்ததுக்கு பிறகு ஆண்டவருக்கே சாக்கு போக்கு சொல்லுவாங்க, ஆண்டவரே இன்றைக்கி எனக்கு வர முடியாது, I'm sorry Jesus, I can't come today, இன்றைக்கி என்னால் வர முடியாது. சாக்கு போக்கு சொல்லுவாங்க. யாரை தூக்கி வச்சா? கொடுத்த ஆண்டவரிடத்திலே சாக்கு போக்கு சொல்கிறது. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். அன்றைக்கு ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது பெரிய ராஜாவானுடைய ரகசியம், அதிகாலமேலே தேவனே நீர் என்னுடைய தேவன். இன்னைக்கு பிறகு நீங்க நெஞ்சில கையை வச்சுட்டு டெய்லி காலையில சொல்லணும், தேவனே நீர் என்னுடைய தேவன். வறண்டதும் விடாய்த்ததும் கஷ்டப்படுகிறதும் கடனில் இருக்கிறதுமான இந்த உலகத்தில் என்னுடைய ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது, என்னுடைய சரீரம் உம்மை தேடுகிறது என்று எந்த பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகாலையிலே அவரை தேடுகிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில இனி ஒரு நன்மையும் குறைபடாது. ஹல்லேலூயா. இந்த தாவீதினுடைய ரகசியத்தை அவனுடைய பிள்ளை சொல்லி கொடுக்கிறான். தன்னுடைய பிள்ளையாகிய சாலமோனை ஒரு நாள் கூப்பிட்டு ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டு ஒன்பது சொல்லுகிறது, வாசிப்போமா?
என் குமாரனாகிய சாலமோனே,
என் குமாரனாகிய சாலமோனே,
நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி.
அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி.
கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையும் அறிகிறார்.
ஆராய்ந்து அறிகிறார்.
நீ அவரை தேடினால்
நீ அவரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார்.
உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார்.
நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிட்டு விடுவார். ஆண்டவர் நம்மளை கைவிடுகிற ஒரு நிலைமையை யோசித்து பாருங்க. யாரு கைவிட்டாலும் நமக்கு அடைக்கலம் கொடுக்கிறவர் ஒரே ஒருவர் உண்டானால் நீங்கள் தேடி வந்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனா அவர் நம்மளை கைவிட்டுட்டார்னா இந்த உலகத்துல யாரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. எந்த மனுஷனும் உதவி செய்ய முடியாது. வேதம் சொல்லுகிறது, பரத்திலிருந்து கட்டளையிட்டால் ஒழிய உன் பிள்ளையால கூட உனக்கு உதவி செய்ய முடியாதான். உங்க பிள்ளைங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னாலும் பரலோகத்திலிருந்து உங்க பிள்ளையுடைய இருதயத்தில் ஆண்டவர் பேசணும். அப்படின்னா அவர் தான் எல்லாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்பா பிள்ளையை பார்த்து சொல்றாரு அரசாட்சிக்கு வரும் பொழுது, எப்பா நான் எப்படி இவ்வளவு பெரிய அரசாட்சிக்கு வந்தேன் அப்படின்னாச்சுன்னா, அதிகாலையில் ஆண்டவரை தேடி நீங்க தான் எனக்கு எல்லாம்னு சொல்லி அவரையே பற்றி பிடிச்சு அவர் கூட நடந்து இன்னைக்கு இந்த லெவலில் இருக்கிறேன். அதனால இந்த அரசாட்சியை உங்ககிட்ட கொடுக்கும் முன்னால உனக்கு நல்ல அட்வைஸ் பண்ணி கொடுக்குறேன். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். என் குமாரனாகிய சாலமோனே, நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுட்டியன்னா அவர் உன்னை கைவிட்டுருவார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆண்டவர் கைவிட்டதற்கு பிறகு இந்த உலகத்துல எந்த டாக்டராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஆனால் டாக்டர் கைவிட்டால் என் ஆண்டவர் காப்பாற்றுவார். பெற்றோர்கள் கைவிட்டால் என் ஆண்டவர் காப்பாற்றுவார். ஆனா ஆண்டவரே கை நெகிழ்ந்ததற்கு பிறகு யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. எனவே இன்றைக்கு இந்த ரகசியத்தை தேவனுடைய பிள்ளைகள் தெரிந்து கொண்டு அதிகாலையிலே ஆண்டவரை தேடி, ஆண்டவரே நீர் என்னுடைய தேவன் என்று ஆண்டவரிடத்திலே நீங்கள் உரிமை பாராட்ட வேண்டும். ஆண்டவரையும் உங்களையும் பிரித்து பார்க்காதீங்க. ஒரு நாள் புருஷன் மனைவி பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, சில புருஷன்மார்கள் மனைவியை தன்னிடத்திலிருந்து பிரிச்சே பேசிட்டு இருப்பாங்க. மனைவிமார்கள் கேட்பாங்க, என்னப்பா என்ன பண்ணிட்டு பிரித்து பேசுறீங்க? நான் உங்கள் மனைவி தானே, உங்களுடைய சரீரம் தானே, உங்கள் மாம்சம் தானே, நான் என்ன மட்டும் ஏன் பிரித்து பேசுறீங்க? தன்னையும் பிள்ளைகளையும் பற்றி பேசிகிட்டே இருப்பார். என்னமோ இவருக்கு நேரடியாக பரலோகத்திலேருந்து பிள்ளைங்க பொத்துக்கிட்டு இறங்கி வந்த மாதிரி. இந்த தாய் இல்லாமல் இந்த பிள்ளைகள் கிடைத்திருக்க மாட்டார்கள். இந்த தாய் மூலமாக தான் வந்திருப்பாங்க. ஆனால் தன்னுடைய மனைவியை பிரிச்சே பேசிட்டு இருப்பாங்க பிள்ளைங்க பக்கத்திலே. அவங்களே வேதனையோட சொல்லுவாங்க, என்னப்பா என்ன மட்டும் பிரித்து பேசுறீங்க, நீங்களும் பிள்ளைகளும் ஒன்றா பேசிட்டு என்ன பிரித்து வைக்கிறீங்களே, என்ன பிரித்து பேசுறீங்களே அப்படின்னு. நீங்கள் மனுஷனை பிரித்து பேசுனா கூட பரவாயில்லை, ஆண்டவர் அந்த மனுஷனை சேர்த்து தந்துடுவார். ஆண்டவரை மட்டும் உங்களை விட்டு பிரித்து பேசிடாதீங்க. நீர் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடாதிருங்கள். இப்படிப்பட்ட தேவன் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடாதிருங்கள். இந்த தேவன் சகல காரியங்களிலும் சகல காலங்களிலும் என்னுடைய தேவன், மரண பரியந்தம் என்னை நடத்துவார்.
அவர் எனக்கு அநாதி தேவன் என்கிற வார்த்தை உங்க வாயிலிருந்து எப்பவும் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து வர வேண்டும். அவரை மட்டும் நீங்க பிரிச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தனித்து விடப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடுவீர்கள். அதன் பிறகு நீங்கள் அங்கே போய் பார்த்தால் அவர்கள் இருப்பதில்லை என்கிற வசனத்தின்படியாக உங்க குடும்பமே அங்கே இருக்காது, நிலைகுலைந்து போய்விடும். ஆண்டவர் மட்டும் நீங்க பிரிஞ்சிடாதீங்க. சில வாலிப பிள்ளைகள் சொல்லுவாங்க, நான் சர்ச்சுக்கு போய் என்ன கண்டேன், ஆண்டவர் எனக்கு என்ன செய்தார், அது கொடுத்தாரா, இது கொடுத்தாரா, நான் இந்த பையனை கல்யாணம் பண்ணி கேட்டேன் எனக்கு கொடுத்தாரா, ஆண்டவர் அந்த பையனுக்கு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரா, நான் தனியாக நிற்கிறேனே. நிறைய பேர் புலம்புவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னே தெரியாமல் சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. ஆண்டவர் இந்த பையனை கொடுத்தா உனக்கு நல்லது நடக்கன்னா அவரை விட முன்னாடி நின்று செய்து வைக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் எந்த பையனை கல்யாணம் பண்ணுனா உனக்கு அழிவு வருமோ அந்த பையன்கிட்டேருந்து உன்னை தூக்கி வெளியே எடுக்கிறதுல அவரை விட முக்கியமான ரோல் பிளே பண்றவங்களும் இருக்க முடியாது. ஏன்னா நீ தெரியாம பேசுற, ஒரு மனுஷனுடைய முகத்தை பார்த்துட்டு நீ எடை போட்டுட்ட, ஆனால் அவனுடைய இருதயம் ஆண்டவருக்கு தெரியும். அதனால இயேசுநாதர் எனக்கு தரலன்னு நீ இயேசுநாதரை திட்டுனா கூட பரவாயில்ல, ஆண்டவர் கெட்டதை உனக்கு தரமாட்டேன். நீ திட்டு போ பரவாயில்ல, ஆனா என் கண்ணு முன்னே நீ அழியக்கூடாது. என் கண்ணு முன்னால நீ வாழ, நீ என் புள்ள, உனக்காக என் ஜீவனை கொடுத்திருக்கிறேன், உயிரையே கொடுத்திருக்கிறேன், ரத்தத்தை கொடுத்திருக்கிறேன், நீ எப்படி கஷ்டப்படலாம்? நீங்க ஆண்டவர் ஆயிரம் திட்டு திட்டுனா கூட ஆண்டவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். எதுக்காக தெரியுமா? உனக்கு நல்லதுக்காக கேட்டுட்டு இருப்பார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அப்படி ஆண்டவரை திட்டி பின்மாற்றத்தில் போன பிள்ளைகள் எத்தனை பேர் இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டியது, ஆண்டவரே ஒருவேளை அப்ப என்னுடைய ஜீவனை காப்பாற்றுவதற்கும் எனக்கு நல்லது செய்யறதுக்கு தான் நீங்க அதை தரலைன்னா, ஆண்டவரே நான் பேசின காரியத்திற்காக என்னை மன்னியும், என் கண்கள் திறக்கப்பட்டது என்று சொல்லுங்கள். நிறைய பிள்ளைங்க அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு சர்ச்சுக்கு வர மாட்டாங்க. கேட்டாங்க, என்ன எனக்கு என்ன நடந்துச்சு, என்ன எனக்கு கிடச்சி, நான் கவர்மெண்ட்டில் இத்தனை எக்ஸாம் எழுதினேன், எனக்கு என்ன கவர்மெண்ட் வேலையாக கிடச்சிது, எனக்கு என்ன பேங்க் வேலையாக கிடச்சிது? ஆண்டவர் அதன் அதன் காலத்தில் சகலத்தை நேர்த்திங்கரமாய் செய்கிறவர். ஒருவேளை அந்த நேரத்தில் நீ வேலைக்கு போயிருந்தா, நீ வேலைக்கு போகிற இடத்துல பிசாசு உன்னை வஞ்சித்திருப்பான், இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு அழிவு வந்திருக்கும். அதனால ஆண்டவர் உனக்கு அதை கொடுக்காம நேர்த்தியான இடத்துல உனக்கு பங்கை வைப்பார். வேதம் சொல்லுகிறது, நேர்த்தியான இடத்திலே எனக்கு பங்கு கிடைத்தது, சிறப்பான சுதந்திரம் உனக்கு உண்டு. அப்ப ஆண்டவர் உனக்கு கொடுக்கறதெல்லாம் நேர்த்தியான இடம் தான் இருக்கும், பெர்ஃபெக்டான இடம். ஆண்டவர் உனக்கு ஒரு இடத்த கொடுக்கலையா, அது வேலையா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும், வாழ்க்கையா இருந்தாலும், வியாபாரமா இருந்தாலும், ஆண்டவர் கொடுக்கலையா, ஆண்டவரே ஸ்தோத்திரம், எனக்கு நேர்த்தியான இடத்திலே பங்கை வைத்திருக்கிறார் அப்படின்னா அது பெர்ஃபெக்டான இடம் இல்லை, பெர்ஃபெக்டான குடும்பம் இல்லைன்னு அர்த்தம்.
ஆண்டவர் கொடுக்கலன்னா இது பெர்ஃபெக்டாக இல்லைன்னு அர்த்தம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் எது நடந்தாலும் ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவரை பற்றி பிடிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, அப்பா சொல்றாரு, நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். அவரை நீ விட்டுட்டியன்னா உங்க அப்பாவாகிய என்னாலே உன்னை காப்பாற்ற முடியாது, யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த ரகசியத்தை அறிந்து ஆண்டவரை பற்றி பிடித்து அவரோடு நடக்கிற வாழ்க்கைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. கிருபையின் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நண்பகல் வேளையிலே என் பிள்ளைகளை நீரே அழைத்து கொண்டு வந்து என்னை தேடி வருகிற உங்களுக்கு இனி ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னீரே. என்னென்ன நன்மையின் ஈவுகள் குறைவுபட்ட நிலைமையில என் பிள்ளைகள் வந்திருக்கிறார்களோ, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து வரும் என்று சொன்னீரே. உம்மை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான நன்மையான ஈவுகளையும் பூரணமான கிருபையின் வரங்களையும் ஜோதிகளின் பிதா கொடுக்க என் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளட்டும். நீர் கொடுக்க நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். நீர் உம்முடைய கரத்தை திறக்க நாங்கள் நன்மையினால் திருப்தியாகிறோம் என்கிற வசனத்தின்படியாக உம்முடைய கரம் என் பிள்ளைகளுக்கு நேராக திறக்கப்படுவதாக. இவர்கள் நன்மையினால் திருப்தியாகட்டும். அதிகாலையிலே உம்மை தேடி தாவீதுக்கு கிடைத்த சிலாக்கியங்களை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். வறுமையும் பஞ்சமும் ஆடு மேய்க்கிற பஞ்சமும் மாறி என் பிள்ளைகள் ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கப்படுவார்களாக. உடைய தரித்திரங்கள் மாறட்டும், பஞ்சங்கள் மாறட்டும், தொழிலிலே காணப்படுகிற மந்தமான நிலைமை மாறி என் பிள்ளைகளுக்கு தெய்வீக செழிப்பு உண்டாகட்டும். தாவீதுக்கு ராஜ மேன்மையை கொடுத்த ஆண்டவர் அவனை தொடர்ந்து அவன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் ராஜ மேன்மையை தக்க வைத்துக் கொள்ள கிருபை செய்த நல்ல ஆண்டவரே, இவர்கள் குடும்பத்திலும் அப்படிப்பட்ட நன்மையின் கிருபைகளை நீர் தாரும். மகிமையான முன்னேற்றங்கள் இவர்கள் குடும்பத்திலே உண்டாகட்டும். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று சொன்ன வசனத்தின்படியாக சேனைகளின் கர்த்தர் இவர்களோடு கூட இருந்து நாளுக்கு நாள் விருத்தியை கட்டளையிடுவீராக, நாளுக்கு நாள் முன்னேற்றத்தை கட்டளையிடுவீராக, நாளுக்கு நாள் கடன்கள் அடைக்கப்படுவதாக. என் பிள்ளைகள் கடன்களை அடைத்து இனி கடன் கொடுக்கிற ஜாதியாக இவர்களை நீர் மாற்றுவீராக. தடைகளை உடைத்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை என் பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு செய்வீராக. தானியேல் மூன்று வேளை முழங்கால் படியிட்டு தன்னை தாழ்த்தி ஜெபித்தது போல இன்றிலிருந்து தாழ்மை என்கிற அபிஷேகம் இவர்களுக்குள்ள இறங்கி வரட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்து என் பிள்ளைகளை கனம் பண்ணும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே நிறைஞ்ச மனசில் ஆசீர்வதிக்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், Vinayak Avenue, O M R Road, Okkiyam, Thoraipakkam, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்பது ஏழு. மேலும் இருபத்தி நான்கு மணி நேர ஜெப உதவிக்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஏழு ஒன்பது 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 மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது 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 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.